மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை இந்த நீரியல் சுழற்சி பாடத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. புதிய தலைப்புகளுக்கு போறதுக்கு முன்னாடி சென்ற வகுப்புல நம்ம என்னென்ன தலைப்புகள் பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன நினைவு கூறுதல் அப்படின்றதுல நம்ம ஞாபகப்படுத்திக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்? புவி. புவினா என்ன? புவியில என்னென்ன சிறப்பியல்புகள் இருக்கு? புவிக்கு என்ன மாதிரியான சிறப்பு பெயர்கள் இருக்கு? அது ஏன் அப்படி வந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரி, அதுக்கு அடுத்தது என்ன பார்த்தோம்? நீர். புவியில இருக்கக்கூடிய அந்த நீர் எவ்வளோ வந்து நமக்கு இன்றியமையாதது அப்படின்றது பார்த்தோம். நமக்கு மட்டுமா இல்ல எல்லா உயிரினங்களுக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். சரி, அடுத்ததா என்ன பார்த்தோம்? அடுத்த தலைப்புல என்ன பார்த்தோம்? புவியில் நீரின் பங்கு பார்த்தோம். புவியில் நீரின் பங்குல நம்ம என்ன பார்த்தோம்? 71% நீர் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். அந்த 71% எப்படி பிரிச்சு சதவீதங்களா கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். அதுல நன்னீர் எவ்வளவு இருந்தது, உவர்நீர் எவ்வளவு இருந்ததுன்னு சொல்லி பார்த்தோம். அதுல மேற்பரப்பு நீர் எவ்வளவு இருந்தது, நிலத்தடி நீர் எவ்வளவு இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த மேற்பரப்பு நீர் எப்படியெல்லாம் வந்து எந்தெந்த உருவங்கள்ல இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். நிலத்தடி நீரை எதன் மூலமா நம்ம உறிஞ்சி எடுத்து பயன்படுத்துறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அது பார்த்ததுக்கு அப்புறமேட்டு இந்தியாவுல இந்த நீர் ஆதாரங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். சரி, அடுத்த தலைப்பு என்ன பார்த்தோம்? நீரியல் சுழற்சி. நம்ம பாடத்தோடைய முக்கிய தலைப்பு என்ன? நீரியல் சுழற்சி. அந்த நீரியல் சுழற்சியில நீரியல்னா என்னன்னு பார்த்தோம். அது நீரியல்ன்றது என்ன மாதிரியான படிப்பு அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது இந்த நீரியல் சுழற்சி அப்படிங்கிறது எப்படி நடைபெறுது அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் மேகங்களும் வழிந்தோடலும் நீர் வழிந்தோடலும் எப்படி நடைபெறுது அப்படிங்கிறத பார்த்தோம். நீர் சுழற்சியில நம்ம 6 முக்கிய கூறுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த 6 கூறுகள் என்னென்ன அப்படிங்கிறத ஞாபகப்படுத்தினாதான் நம்ம அடுத்த வரக்கூடிய துணை தலைப்புகள் படிக்க போறோம் இல்லையா, அதுக்கு நமக்கு உதவியா இருக்கும். சரி, முதல் கூறா நம்ம எதை பார்த்தோம் நம்ம? எஸ், அதுதான், அதாவது ஆவி ஈர்ப்பு. அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம்? ஆவி ஈர்ப்புக்கு இங்கிலீஷ்ல நான் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தேன்? எவோபோ டிரான்ஸ்பிரேஷன். அந்த வார்த்தையிலேயே 2 செயல்பாடு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். என்னென்ன? எவாப்ரேஷன் அண்ட் டிரான்ஸ்பிரேஷன் அப்படின்னு 2 சொல்லியிருந்தேன். ஓகே, அடுத்தது என்ன சொல்லியிருந்தேன் உங்களுக்கு? ரெண்டாவது கூறா என்ன இருக்கு? நீர் சுருங்குதல். ஆவியான நீர் என்ன ஆகுது? சுருங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கு இங்கிலீஷ்ல உங்களுக்கு என்ன சொல்லியிருந்தேன்? கண்டென்சேஷன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகே, இது 2 நம்ம பார்த்தது. அதுல துணை தலைப்புகளை நிறைய பார்த்தோம் இல்லைங்களா? ஆவி ஈர்ப்புல என்ன தலைப்புகள் பார்த்தோம் நம்ம? நீர் ஆவியாதல் பார்த்தோம். இன்னொன்னு நீர் தாவரங்களின் மூலமாக உட்கசிந்து வெளியிடுதல் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது பார்த்தோம்னா நீர் சுருங்குதல் அப்படிங்கிற அந்த தலைப்பை பார்த்தோம். அதுலயும் நம்ம நிறைய வகைகளை பார்த்தோம். என்னென்ன வகைகள்ல அந்த நீர் அப்படின்றது வந்து சுருங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். என்னென்ன வகைகள், எத்தனை வகைகள் சொல்லியிருந்தேன்? ஆமா, 5 வகைகள் சொல்லியிருந்தேன். என்னென்ன வகை? ஒண்ணு பனி. ரெண்டாவது என்ன? பனிக்கு இங்கிலீஷ்ல உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தேன்? டியூ. ஓகே, ரெண்டாவது என்ன சொன்னேன் உங்களுக்கு?
பனிக்கு அப்புறமேட்டு என்ன வரும்? உறைபனி. உறைபனி அதுக்கப்புறமேட்டு என்ன சொன்ன? அடர் மூடு பனி. அடர் மூடு பனிக்கு அப்புறம் என்ன வரும்? மூடு பனி. அதுக்கப்புறம் கடைசியா வரக்கூடியது மேகங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மேகங்களுக்கு உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா? மேகங்கள் அப்படிங்கிறது எவ்வளவுக்குள்ளதான் இருக்கணும், அதோட அளவு எவ்வளவுதான் இருக்கணும்? 2 மைக்ரான்ல இருந்து 100 மைக்ரான் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நீர்த்துளிகள் தான் மேகங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? சரி, போன வகுப்புல பார்த்த தலைப்புகளை நம்ம நினைவு கூர்ந்தாச்சு. இப்ப இந்த வகுப்புல நாம பார்க்கக்கூடிய தலைப்பான முதல் தலைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா மழை பொழிவு அப்படின்னு சொல்றோம். மழை பொழிவுனா என்ன? இல்ல, அதுக்கு முன்னாடி மழை அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரே சந்தோஷமா இருக்கும். எதுக்கு? நம்ம நியூஸை பார்த்துக்கிட்டே இருப்போம்ல, ஸ்கூல் டைம் எல்லாம் பார்த்தா என்ன, எதுக்காக நம்ம மழையை நியூஸை பார்த்துக்கிட்டே இருப்போம்? எப்படா லீவ் சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்காக. ஆண்டவா, நம்ம எல்லா தெய்வத்தையுமே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், வணங்குவோம். இன்னைக்கு ஜோன் மழை பெய்யக்கூடாதா, இன்னைக்கு எங்க டீச்சர் வரக்கூடாது, இல்லைனாக்கா மழை பெய்யும் போது எங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டுறணும் அப்படின்லாம் நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். மழைனால எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மழைனா எல்லாருக்கும் பிடிக்கும் தானே? கண்டிப்பாக. மழைனா என்ன? மழை என்பது மேகத்தில் இருந்து விழக்கூடிய பல்வேறு வடிவங்கள்ல புவியின் மேற்பரப்பில் விழக்கூடிய நீர் துளிகள் தான் மழை அப்படின்னு சொல்றோம். மழை எப்ப விழும் அப்படின்னா, எப்ப வளிமண்டலத்துல மேகங்கள் உருவாகுதுன்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த மேகங்களுடைய நீர்த்துளிகள் மற்றும் பனிப்படிகங்களுடைய கணம் அதிகமாகும் பொழுது அவை வளிமண்டலத்தில் இருந்து பூமியை நோக்கி விழும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, சின்ன சின்னதா நம்ம ஏற்கனவே அதோடைய அளவுகளை பார்த்தோம். 0.5, 0.5க்கு மேல் அப்படின்னு சொல்லி அதோடைய அளவுகளை பார்த்தோம். அப்படி இருக்கும்போது எப்படி பெரிய துளிகளை பூமிக்கு வருது? மேலிருந்து விழும்போது, மேகத்திலிருந்து வளிமண்டலத்திலிருந்து புவியை நோக்கி வரும்பொழுது அதனுடைய துளிகள் என்னவோ சிறிதாதான் இருக்கும். ஆனா அது கீழ் நோக்கி புவியை நோக்கி வரும்போது அந்த துளிகள் எல்லாமே ஒன்றிணைந்து பெரிய துளிகளாக மாறுகிறது. இப்படிதான் மழை அப்படிங்கிறது பொழிகிறது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த மழையோடைய வடிவங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மழையோடைய வடிவங்கள் அந்தந்த இடத்துடைய காலநிலை மற்றும் வானிலையை பொறுத்து மாறுபடுது அப்படின்னு சொல்றாங்க. எப்படி காலநிலையும் வானிலையும் மழையை வந்து நிர்ணயிக்கும், மழையுடைய வடிவத்தை நிர்ணயிக்கும்? கண்டிப்பாங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, சூரியன் தான் இந்த நீரியல் சுழற்சிக்கே ஹீரோ அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த வானிலையும் காலநிலையும் தான் வந்து இந்த மழையோடைய வடிவத்தையே மாத்துது அப்படின்னு சொல்றாங்க. சப்போஸ் இப்ப வெப்பமண்டல பகுதியா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த வெப்பமண்டல பகுதியில மழையானது எப்படி பொழியும் அப்படின்னு பார்த்தோம்னா, சாரலாக, நீர்த்துளிகளாக, இல்ல பெரிய நீர்த்துளிகளாக விழும். அதுவே ஒரு துருவ பகுதியா இருந்தது அப்படின்னா, துருவ பகுதியில எப்படி இருக்கும்? இப்ப வெப்பமண்டலம் அப்படின்னா வெப்பமா இருக்கும். துருவ பகுதினா எப்படி இருக்கும்? அங்க இருக்கக்கூடிய அந்த வெப்பநிலை மிக குறைந்து 0 டிகிரி செல்சியஸ்ல கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுதான் துருவ பகுதிகள் அப்படின்னு சொல்றோம். அப்ப அங்க மழை பொழிவு ஏற்பட்டா எப்படி ஏற்படும்? பனிக்கட்டிகளாகவோ இல்ல பனி துகள்களாகவோ இல்ல பனி பொழிவாகவோ ஏற்படும். அப்ப மழைக்கு மழை அந்த வடிவங்கள் வித்தியாசங்கள் ஏற்படுது இல்லையா? இதுதான் மழையோடைய வடிவங்கள் அப்படின்னு சொல்றது. இதுதான் வந்து காரணம். காலநிலையும் வானிலையே மழையோடைய வடிவங்கள் மாறுவதற்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. சரி வாங்க மழையோடைய வடிவங்களை பத்தி நம்ம பார்ப்போம். மழையோடைய வடிவங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுவும் 5 வகைகள் அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கிறது உங்களுக்கு மழை பொழிவு, அதாவது மழை அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது கொடுத்துருக்கிறது வந்து கல்மழை அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது கொடுத்துருக்கிறது உறைபனி மழை அப்படின்னு சொல்றாங்க. நாலாவதா இருக்கிறது ஆலாங்கட்டி மலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அஞ்சாவதா இருக்கிறது பனி பொழிவு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, இந்த தலைப்புகளை எல்லாம் ஒண்ணு ஒண்ணா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நான் எந்த மழை பத்தி, எந்த வடிவத்தை பத்தி சொன்னேன்? மழை அப்படின்ற வடிவத்தை சொன்னேன். மழை அப்படின்னாலே பொதுவான ஒரு பொழிவுக்கு பேரே மழைதான். நம்ம சாதாரணமா தூறல் பெஞ்சாலும் சரி, இல்ல பெரிய மழை பெஞ்சாலும் சரி, இல்ல ஆலங்கட்டி மழை பெஞ்சாலும் சரி, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? அம்மா மழை பெய்யுது, டீச்சர் மழை பெய்யுது அப்படின்னு தான் சொல்லுவோம். அதை சாரல் தூறல் அப்படின்லாம் நம்ம பிரிச்சு சொல்றது கிடையாது இல்லைங்களா? அதுதான் பொதுவான பொழிவுக்கு பெயர் மழை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த வகையான இந்த வடிவத்தான மழையில பார்த்தோம் அப்படின்னா அதோடைய நீர் துளிகள்ல வித்தியாசம் ஏற்படுது. அதாவது 0.5 மில்லி மீட்டர் விட்டத்திற்கு குறைவாக அந்த நீர்த்துளிகள் இருந்தா அதற்கு பேரு தூறல் அப்படின்னு சொல்றாங்க, தூறல் மழை அப்படின்னு சொல்றாங்க. சப்போஸ் அதோடைய விட்டத்தோடைய அளவு, அந்த நீர்த்துளியோட விட்டத்தோடைய அளவு அதிகமாக இருந்தா எவ்வளோ, 0.5 மில்லி மீட்டர் விட்டத்தை விட அதிகமாக இருந்தால் அந்த மழைக்கு பேரு மழை துளி அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வந்து மழையான வடிவம். சரி, இது எந்த மேகத்துல இருந்து பொழியும்னு நினைக்கிறீங்க? நீங்க 7th ஸ்டாண்டர்ட்லயே படிச்சிருப்பீங்க மேகங்களுடைய வகைகள். படைமேகம், கீற்று மேகம், கார்த்திரல் மேகம் அப்படின்னு மேகத்துடைய வகைகளை படிச்சிருப்பீங்க. இந்த மழையானது படைமேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மேகத்திலிருந்து விழக்கூடியது, பொழியக்கூடியதுதான் இந்த மழை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வடிவம். சரி, இப்ப மழை புரிஞ்சுதுங்களா? அடுத்து ரெண்டாவதா என்ன வகை சொன்னேன் நானு? கல்மழை அப்படின்னு சொல்லி சொன்னேன். கல்லு கல்லா பொழியுமோ, அதுதான் கல்மழையோ? இல்ல, கல்மழைனா என்ன? நீர்த்துளிகளும் பனி 0.5 மில்லிமீட்டர் விட்டத்தை கொண்ட அந்த பனி துளிகளும் ரெண்டும் இணைந்து பொழியக்கூடிய அந்த மழைக்கு பேரு தான் கல்மழை அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய வெப்பநிலை 0 டிகிரி செல்சியஸுக்கு குறைவாக இருக்கக்கூடிய அடுக்குகள்ல இந்த நீர்த்துளியானது கிராஸ் ஆகும்போது, அதாவது வரும்பொழுது அந்த நீர்த்துளியானது பனிக்கட்டிகளாக மாறுகிறது. ஸோ இதுக்கு பேரு தான் கல்மழை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ மழைக்கும் கல்மழைக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். மழையில எவ்வளவு இருக்கணும், அந்த விட்டம் எவ்வளவு இருக்கணும், 0.5 மில்லி மீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கல் மழையில பொறுத்த வரைக்கும் 0.5 மில்லி மீட்டர் விட்டத்தை விட அதிகமா இருக்கும். எதோட சேர்ந்து இருக்கும்? நீர்த்துளிகள் பிளஸ் பனிக்கட்டிகள் ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த மழைக்கு பேர் தான் கல்மழை அப்படின்னு சொல்றாங்க.
சரி, அடுத்த தலைப்பு என்ன நமக்கு கொடுத்திருக்காங்க, அடுத்த வகை என்ன கொடுத்திருக்காங்க? உறை பனி மழை அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நான் ஏன் இதை கேப் விட்டு சொன்னேன்? ஏன் அப்படின்னா உறை பனி அப்படின்னாலே உறைகின்ற பனி, அப்படியே உறைந்த பனி, உறைகின்ற பனி அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே உங்களுக்கு நான் அந்த கண்டென்சேஷன், நீர் சுருங்குதல் அப்படிங்கிற அந்த தலைப்புல ஒரு வகையான உறைபனி அப்படிங்கிறத பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த பனி தான் இங்க என்ன ஆகுது அப்படின்னா மழையா பொழியுது. அதாவது உறை பனி மழை அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த உறை பனி மழை அப்படிங்கிறது எப்படி உருவாகுது அப்படின்னா புவி பரப்புல இருக்கக்கூடிய வளிமண்டலத்திலிருந்து வீசக்கூடிய அந்த குளிர்ந்த காற்று, குளிர்ந்த நீர், விழக்கூடிய நீர்த்துளி காற்றடுக்குல இருக்கக்கூடிய புவியின் மேற்பரப்புல இருக்கக்கூடிய அந்த குளிர்ந்த காற்று கிட்ட வரும் பொழுது அந்த நீர்த்துளிகள் அந்த குளிர்ந்த காற்றோடு இணையும் பொழுது அது பனியாக மாறாது. அப்ப எப்ப மாறும்? அப்ப எப்ப அது உறையும்? அது எப்ப உறையும் அப்படின்னா புவி மேற்பரப்புல இருக்கக்கூடிய குளிர்ந்த பொருட்கள் இருக்கு இல்லையா, அந்த பொருட்களின் மீது அந்த நீர்த்துளிகள் படும் பொழுது அந்த நீர்த்துளிகள் உறைகின்றது. இதுதான் உறை பனி மழை அப்படின்னு சொல்றாங்க. சரி, இதோடைய விட்டம் எவ்வளவு டீச்சர் இருக்கும் அப்படின்னா அதேதான் 0.5 மில்லி மீட்டருக்கு குறைவான அல்லது அதற்கு சிறிது அதிகமான விட்டத்துல இந்த பனித்துளிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உறை பனி மழை. இப்ப மழை பார்த்திருக்கோம், கல்மழை பார்த்திருக்கோம், அதுக்கப்புறம் இப்ப கடைசியா பார்த்த மழை என்ன மழை? உறை பனி மழை அப்படின்னு சொல்றோம். அடுத்தது நாலாவதா பார்க்கக்கூடிய தலைப்பு ஆலங்கட்டி மழை அப்படின்னு சொல்றோம். இந்த ஆலங்கட்டி மழை அப்படிங்கிறது நம்ம அடிக்கடி பார்க்கறது இல்ல, பட் அது வந்தா ரொம்ப சந்தோஷப்படுவோம். அந்த ஆலங்கட்டி மழையை போய் நம்ம எல்லாரும் போய் என்ஜாய் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்ப அந்த ஆலங்கட்டி மழை என்ற வார்த்தை எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம். அது எப்படி இருக்கும்? கல்லு கல்லா பனிக்கட்டி வந்து கல்லு கல்லா விழும் இல்லைங்களா? அதுக்கு பேர் தான் ஆலங்கட்டி மழை அப்படின்னு சொல்றோம். சரி, இது எப்படி உருவாகுது? இப்ப எல்லா மழையும் எப்படி உருவாகுதுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரிதான் இந்த ஆலங்கட்டி மழையும் எப்படி உருவாகுது, அதோடைய உருவம் எவ்வளவு அளவு இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பாக்குறோம். இந்த ஆலங்கட்டி மழை அப்படிங்கிறது முதல்ல எந்த மேகத்திலிருந்து உருவாகுது அப்படின்னா கார்த்திரள் மேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மேகத்திலிருந்து உருவாகக்கூடியதுதான், பொழியக்கூடியதுதான் இந்த ஆலங்கட்டி மழை அப்படிங்கிறது. சரி, இந்த ஆலங்கட்டி மழையோடைய அந்த நீரோடைய அந்த பனிக்கட்டியோடைய அளவு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 5 மில்லி மீட்டர் விட்டத்தை விட பெரிய பனிக்கட்டிகளாக பொழியக்கூடிய அந்த மழைக்கு பேர் தான் ஆலங்கட்டி மழை அப்படின்னு சொல்றோம். ஸோ இது எந்த மேகத்துல இருந்து பொழியுதுன்னு சொன்ன, கார்த்திரள் மேகத்துல இருந்து பொழியுது அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? சரி, இந்த மழை பெய்யும் போது என்ன நடக்கும் அப்படின்னா பலத்த இடியுடன் கூடிய கனமழையா இருக்கும். அப்பதான் இந்த ஆலாங்கட்டிகள் விழும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த ஆலாங்கட்டிகள்லாம் எப்படி மேகத்துல தங்கிட்டு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மேகத்துல குளிர்ந்த ஒரு பகுதி பனிக்கட்டியாக இருக்கும். அந்த பனிக்கட்டி தான் என்ன ஆகுது அப்படின்னா ஆலாங்கட்டியாக விழுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பேர் தான் ஆலாங்கட்டி மலை அப்படின்னு சொல்றாங்க. ஆலாங்கட்டி மலை பார்த்தோம் இல்லையா, அந்த ஆலாங்கட்டி மலை அது பொழிந்தா கண்டிப்பா வந்து பொருள் சேதாரங்கள் ஏற்படும். சப்போஸ் ஒரு வண்டி நிக்குது அப்படின்னா அந்த வண்டி மேல அந்த ஆலாங்கட்டி மழை பெய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கண்ணாடி உடையத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னா அது கல்மழையா, அதாவது பெரிய பெரிய விட்டத்தோட கொண்ட ஒரு பனி கட்டிகளா விழுது இல்லையா, அதனால அது சேதாரம் ஏற்படும். ஆனா இந்த பனி பொழிவுல பார்த்தோம் அப்படின்னா அந்த நீர்த்துளியோடைய விட்டம், பனித்துளியோடைய விட்டம் பார்த்தோம்னா மிகவும் குறைவாக இருக்கிறதுனால இதுல வந்து சேதாரங்கள் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்ப நம்ம மழைப்பொழிவுனா என்ன, மழைப்பொழிவோடைய வகைகள் என்னென்ன அப்படிங்கறத அந்த அஞ்சையும் பத்தி நம்ம பார்த்துட்டோம். சரி, அடுத்தது நீரியல் சுழற்சியில இருக்கக்கூடிய அடுத்த கூறான நீர் ஊடுருவல் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். நீர் ஊடுருவல் அப்படின்னா என்ன? அந்த வார்த்தைக்கு ஏதாவது உங்களுக்கு அர்த்தம் தெரியுதா? ஊடுருவல், நீர் நமக்கு தெரியும். ஊடுருவல்னா என்ன? உள்ள போகக்கூடியது, உள்ள ஊடுருவி செல்லக்கூடியது, அப்படித்தானே ஊடுருவல் சொல்லுவோம். அதேதான் இங்க புவியோடைய மேற்பரப்புல மழை பொழிவு நம்ம பார்த்தோம். அந்த மழை பொழிவானது மண்ணின் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய அங்க விழுந்து அதுக்கு மண்ணுடைய அடுத்த அடுக்கான அந்த மண்ணுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த அடுக்கின் வழியாக சென்று உள்ள இருக்கக்கூடிய பாறை அடுக்கை அடைவதற்கு பேர் தான் ஊடுருவல் அப்படின்னு சொல்றோம். ஊடுருவல், அதுக்கு அடுத்த தலைப்பு இருக்கக்கூடிய உட்கசிதல், இது ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு ரொம்பவும் வந்து நெருங்கிய தொடர்பு கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த ஊடுருவலால என்ன பயன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மழை நீரானது ஊடுருவி மண்ணின் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல தங்குவதால இது தாவரங்களுக்கும் விலங்குகளுக்கும் தற்போதைய தேவையான தண்ணீர் தேவையை இது வந்து நிவர்த்தி செய்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து நிலத்தடி நீரா உள்ளேயும் போகிறது கிடையாது. அதே சமயத்துல இது உள்ள நீர் உட்கசிதல் வழியாக நீர்கோள் படுகைகளுக்குள்ள போகிறது கிடையாது. இது வந்து அந்த பாறை புகழோட அந்த பாறை அடுக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அடுக்குக்கு மேலேயே நின்றும். ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்கா நேரடியாக போய் ஒண்ணு தாவரங்களோ விலங்குகளுக்கோ பயன்படக்கூடிய ஒரு நீராக இருக்கு. அப்படி இல்லைன்னா இது அதன் வழிந்தோடி சென்று ஓடைகளிலோ ஆறுகளிலோ இது கலந்து விடுகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இந்த நீர் ஊடுருவலை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகளும் உண்டு. அதுல முதலாவதாக சொல்லக்கூடியது பார்த்தோம்னா மண்ணோடைய இயற்பியல் தன்மை அப்படின்னு சொல்றாங்க. மண் அப்படின்னாலே நமக்கு தெரியும், நிறைய மண் வகைகள் நமக்கு தெரிஞ்ச மண் வகைகள் இருக்கு. என்னென்ன மண் வகைகள் உங்களுக்கு தெரியும்? எஸ், செம்மண் தெரியும், களிமண் தெரியும், வண்டல் மண் தெரியும். இந்த மாதிரி உங்களுக்கு மண் வகைகள் நிறைய தெரியும். அதோடைய இயற்பியல் தன்மை, இயற்பியல் தன்மைனா என்ன? ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு வகையான ஒரு கேரக்டர் இருக்கும், ஒரு குணாதிசயங்கள் இருக்கும். இப்ப களிமண் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய தண்ணியை ஈர்க்காது, அது அப்படி பிசு பிசுன்னு கோந்து மாதிரியே தான் இருக்கும். அதுவே வண்டல் மண் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வளமான மண்ணுன்னு சொல்றாங்க, அதிகமான நீரை ஈர்க்கக்கூடிய மண் அப்படின்னு சொல்றாங்க.
செம்மண் செழுமையான மண் அப்படின்னு சொல்றாங்க. விவசாயத்துக்கு செம்மண் செழுமையான மண் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மண்ணுடைய இயற்பியல் தன்மையும் நீர் ஊடுருவலை நிர்ணயிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பார்த்தோம்னா மண்ணின் மேற்பரப்புல இருக்கக்கூடிய அந்த தாவரங்கள், அந்த தாவரங்களும் நீர் ஊடுருவலை நிர்ணயிக்கிறது. எப்படின்னு டீச்சர் தாவரங்கள் நிர்ணயிக்கும்? ஏன் அப்படின்னா மழை பொழிந்தவுடன் அந்த தாவரங்களானது என்ன பண்ணுது? நீரை உறிஞ்சிருது. இதுக்கு முக்கியமா பார்த்தோம்னா மழை அளவும் ஒரு காரணம். மழை எவ்வளவு பொழியுதோ அந்த அளவுக்கு தான் வந்து ஊடுருவலும் உட்கசிதலும் நடைபெறும். சரி, மழை குறைவா பெய்யும் போது கொஞ்சம் தான் தண்ணி இருக்கு, கொஞ்சம் தான் மழை பெஞ்சிருக்கு அப்படின்னும் போது என்ன ஆகும்? அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த தாவரங்களே என்ன பண்ணிடும்? அந்த நீரை உறிஞ்சிடும். அப்படி இருக்கும்போது ஊடுருவல் அப்படிங்கிறது குறைவாயிடும். அப்ப தாவரங்களும் தான் இதோடைய நீர் ஊடுருவலை நிர்ணயிக்கும் காரணிகளாக இருக்கு. அடுத்தது ஒரு இடத்துடைய தட்பவெப்ப நிலை, காலநிலை, இதுவும் அதோடைய நீர் ஊடுருவலை நிர்ணயிக்கும் காரணிகள் அப்படின்னு சொல்றாங்க. சரி, நீர் ஊடுருவல்னா என்னன்னு இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. எது வரைக்கும் மட்டும்தான் போகணும் தண்ணி? மண்ணின் கீழ் இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய பாறை அடுக்கு வரைக்கும் போனா மட்டும்தான் அதுக்கு பேரு நீர் ஊடுருவல் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி இந்த ஊடுருவக்கூடிய நீரானது ஓடைகளிலும் ஆறுகளிலும் கடல்களிலும் போய் கலந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரி, அடுத்தது பார்த்தோம்னா அடுத்த தலைப்பு என்ன பார்த்தோம், என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நீர் உட்கசிதல். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீர் உட்கசிதலுக்கும் நீர் ஊடுருவலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? சரி, இப்ப இந்த படத்தை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுல வந்து நீர் ஊடுருவல் நீர் உட்கசிதல் அப்படின்றதுக்கு உங்களுக்கு கரெக்டான ஒரு எக்ஸ்பிளனேஷனோட இந்த படம் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுல பார்த்தோம்னா ஊடுருவல் அப்படிங்கிறது மண்ணுடைய மேல் பரப்போடே நின்றும், உட்கசிதல் அப்படிங்கிறது பார்த்தோம்னா அந்த பாறை அடுக்குகள் சொன்னோம் இல்லையா, நீர் ஊடுருவல் அப்படிங்கிறது பாறை அடுக்கோடே நின்றும்னு சொன்னோம். ஆனா இந்த உட்கசிதல்ல பாறை அடுக்குகளுடைய இடுக்குகள்லையும் நுழையக்கூடியதுதான் இந்த நீர் உட்கசிதல் அப்படிங்கிறது. ரெண்டுத்துக்கும் ரொம்ப வித்தியாசம்லாம் கிடையாது. ஆனா இந்த நீர் உட்கசிதல் என்பது என்னவா மாறும் அப்படின்னா நிலத்தடி நீரா மாறும். இந்த நிலத்தடி நீரை தான் நாம எத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்னு சொன்னோம்? 0.6% நிலத்தடி நீர் இருக்குன்னு சொன்னோம். அந்த நிலத்தடி நீரா மாறக்கூடியது எதன் மூலமாக அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நீர் உட்கசிதல் மூலமாக தான் இந்த நிலத்தடி நீரானது உருவாகுது. இது ரெண்டுத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. சரி, இதை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகள் அப்படின்னா நீர் ஊடுருவலுக்கு என்னென்ன காரணிகள் இருக்கோ அது அனைத்துமே நீர் உட்கசிதலுக்குமான ஒரே மாதிரியான காரணிகள் தான். ஒண்ணு மண்ணுடைய தன்மை, அதுக்கப்புறம் உள்ள இருக்கக்கூடிய அந்த பாறைகளுடைய தன்மை, மேல இருக்கக்கூடிய புவியின் மேற்பரப்பு மேல இருக்கக்கூடிய அந்த தாவரங்களுடைய தன்மை, அந்த அதோடைய பரவல், நிலப்பரப்பு, மண் வகை, இது எல்லாமே வந்து நீர் உட்கசிதலுக்குமான ஒரு காரணிகளாக சொல்லப்படுகிறது. சரி, அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம், இந்த நீர் ஊடுருவல், நீர் உட்கசிதல் இது ரெண்டும் சரிவர நடந்தா மட்டும்தான் நம்ம நிலத்தடி நீரை காப்பாற்ற முடியும். இல்ல அப்படின்னா நிலத்தடி நீர் அப்படிங்கிறது நமக்கு இல்லாம போயிடும். சரி, அடுத்த தலைப்பு என்ன தலைப்பு? நீர் வழிந்தோடல். நீர் வழிந்தோடல், நீர் எப்படி வழிந்து ஓடும்? இதுக்கு முன்னாடி நீங்க பாத்திருக்கீங்களா நீர் வழிந்தோடுறத? கண்டிப்பா ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கக்கூடிய நீரை நம்ம கீழே ஊத்திட்டோம், தவறி கீழே விழுந்துருச்சு அப்படின்னா அந்த நீரானது ஒரே இடத்துல இருக்கா? கண்டிப்பா இருக்காது. அது என்ன ஆகுது? அந்த இடத்த விட்டு அப்படியே ஓடுது இல்லையா? ஓடுது அப்படின்னா நகருது. ஸோ அது எப்படின்னு பார்த்தோம்னா, புவி மேற்பரப்புல விழக்கூடிய அந்த மழை நீரானது ஈர்ப்பு விசையின் காரணமாக புவியின் மேற்பரப்பு முழுவதும் பரவுகிறது. இதுக்கு பேர் தான் நீர் வழிந்தோடல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இந்த நீர் வழிந்தோடல் அப்படிங்கிறது எது எப்படி எல்லாம் நடைபெறுது அப்படின்னு பார்த்தோம்னா, நீர் வழிந்தோடல் அப்படிங்கிறது ரெண்டு பகுதியா சொல்றாங்க. ஒரு பகுதி என்ன சொல்றாங்க அப்படின்னா மேற்பரப்பு நீர் வழிந்தோடல் அப்படின்னும், அடுத்தது அடிப்பரப்பு நீர் வழிந்தோடல் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையா சொல்லியிருக்காங்க. வகைகள் அப்படின்னா மூணு வகைகள் சொல்றாங்க. அத துணை கிளைகளா பிரிச்சிருக்காங்க. பட் முக்கியமானது பார்த்தோம்னா ரெண்டு. ஒண்ணு நிலத்தோடைய மேற்பரப்புல வழிந்தோடுறது ஒண்ணு, அடுத்தது கீழே இருக்கக்கூடிய நிலத்தை அடியில நிலப்பரப்புக்கு அடியில ஊடுருவக்கூடியது ஒண்ணு அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையா சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை பாருங்க. இந்த படத்தை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும் நீர் வந்து எப்படி ஆவியாகி எப்படி வந்து மழையா பெஞ்சு அதுல இருந்து எப்படி வழிந்தோடுது அப்படின்னு சொல்லிட்டு, அதுல மேல ஒரு தண்ணி வந்து வழிந்து போகுது. அதுக்கப்புறம் கீழே பார்த்தோம்னா நம்மளுடைய மண்ணோட படுகைகளுக்கு கீழே ஒரு நீர் வழிந்தோடுது இல்லைங்களா? இதுதான் மேல்மட்ட மேல்பரப்பு வழிந்தோடல் அப்படின்னும் கீழே இருக்கக்கூடிய அடிப்பரப்பு வழிந்தோடல் அப்படின்னும் சொல்றோம். சரி, இந்த வழிந்தோடல் அப்படிங்கிறது பார்த்தோம்னா முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. எதுல அப்படின்னாக்கா நில தோற்றங்களை அமைப்பதுல முக்கிய பங்கு வகிப்பது இந்த நீர் வழிந்தோடல். அப்படி என்ன நிலத்தோற்றங்கள்? இப்ப இந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்தியால ஒரே வகையான நிலப்பரப்பு தான் இருக்கா அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? எல்லாமே வயல்களா தான் இருக்கா அப்படின்னா ஆமான்னு சொல்லுவோமா? கிடையாது. ஏன் அப்படின்னா வயல்கள், சமவெளிகள் இருக்கு, மலைகள் இருக்கு, பீடபூமிகள் இருக்கு, கடல்கள் இருக்கு, தீவுகள் இருக்கு, இப்படி நிலத்தோற்றங்கள் அதிகமா இருக்கு. இந்த நிலத்தோற்றங்களை எல்லாம் உருவாக்குறது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுல ஒரு முக்கியமான காரணியாக இருப்பது இந்த நீர் வழிந்தோடல் அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, இந்த நீர் வழிந்தோடல் அப்படிங்கிறது எத்தனை வகையா இருக்கு அப்படின்னா மேல்மட்ட மழைநீர் வழிந்தோடல் அப்படின்னு ஒரு முதல் வகையாகவும், இரண்டாவது வகை அடிப்பரப்பு நீர் வழிந்தோடல் அப்படின்னு இரண்டாம் வகையாகவும், மூன்றாவது வகையா அடிமட்ட நீர் ஓட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாவது வகையா நீர் வழிந்தோடலானது மூன்று வகையா இருக்கு. சரி, இதுல முதலாவது வகை மேல்மட்ட மழைநீர் வழிந்தோடல், அதாவது சர்ஃபேஸ் ரன் ஆஃப் அப்படின்னு சொல்லக்கூடியதான் முதல் வகை அப்படின்னு சொல்றாங்க. இது எப்ப ஏற்படும் அப்படின்னா அதிகமான மழை பொழிவு, அதே சமயத்துல அதிக காலத்திற்கு மழை தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கும் பொழுது இந்த அதிக மேல்மட்ட மழைநீர் வழிந்தோடல் அப்படிங்கிறது நடைபெறுது. சரி, இது பார்த்தோம் அப்படின்னா மண்ணுல ஊடுருவலை விட இந்த வழிந்தோடல் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். ஊடுருவல் கம்மியா இருக்கக்கூடிய அந்த இடத்துலதான் நீர் வழிந்தோடல் அதிகமா இருக்கும். அப்ப என்ன மாதிரியான வகையில் மண்ணுல ஊடுருவல் கம்மியா இருக்கும்? களிமண் எடுத்துக்கலாம். களிமண்ல பார்த்தோம்னா ஊடுருவல் எப்படி இருக்கும்? கம்மியா இருக்கும். அந்த இடத்துல மழை தொடர்ந்து பெஞ்சிட்டே இருக்கும் போது அப்ப ஊடுருவல் நடைபெறுமா? நடைபெறாது. அப்ப அந்த மண்ணுல என்ன அதிகமா இருக்கும்? மேல்மட்ட மழைநீர் வழிந்தோடல் அதிகமா இருக்கும். சோ இந்த மேல்மட்ட மழைநீர் வழிந்தோடல் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பேரும் உண்டு, நிலநீர் ஓட்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஊடுருவல் குறைவா இருக்கு இல்லைங்களா, அப்ப குறைவா இருக்கும் போது அந்த தண்ணி ஒரே இடத்துல தேங்குது. அப்படி தேங்கும் போது அந்த மண்ணுல என்ன ஏற்படுது அப்படின்னா நிலச்சரிவு ஏற்படுது. அப்படி நிலச்சரிவு ஏற்படும் போது அங்க தேங்கி இருக்கக்கூடிய அந்த நீரானது இன்னொரு இடத்துக்கு எடுத்து செல்லப்படுகிறது. சோ அதனால இந்த நிலநீர் ஓட்டம் அப்படிங்கிற பேர் இதன் காரணமாக தான் வந்தது. நிலச்சரிவின் காரணமாக ஒரு இடத்துல தங்கக்கூடிய அந்த நீரானது மற்றொரு இடத்திற்கு தள்ளப்படுகிறது, இல்ல எடுத்து செல்லப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. மேல்மட்ட மழைநீர் வழிந்தோடல் அப்படின்னு பார்த்தோம்னா எங்க போய் கலக்குது அப்படின்னா ஆறுகள், ஓடைகள், கடல்கள், பேராளிகள் போன்ற இடங்கள்ல போய் கலக்குது. அதுக்கு உங்களுக்கு அது ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த படத்துக்கு உங்களுக்கு காட்டியிருக்கோம். சரி, அடுத்த வகை என்ன? அடிப்பரப்பு நீர் வழிந்தோடல், அதாவது சப் சர்ஃபேஸ் ரன் ஆஃப் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது பார்த்தோம் அப்படின்னா நிலத்துக்கு அடியில இருக்கக்கூடிய அந்த, அதாவது புவியின் மேற்பரப்புல பெய்யக்கூடிய மழையானது நிலத்துக்கு அடியில போய், ஆனா இது எதோட கலக்கிறது இல்லை அப்படின்னா நிலத்தடி நீரோட இது கலக்காது. அதுக்கு பதிலா அது பக்கவாட்டுல போய், பக்கவாட்டு நகர்வுல போய் ஆறுகள்லயோ ஓடைகள்லயோ கடல்கள்லயோ போய் கலந்துரும். அதுக்கு பேரு தான் அடிப்பரப்பு நீர் வழிந்தோடல். இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு. ஏன் அப்படின்னா இது மேல் மட்டமாவும் இல்ல அடிமட்டமாவும் இல்ல, அதுக்கு நடுவுல இருக்கிறதுனால இத இடைநீர் ஓட்டம் அப்படின்னு சொல்றோம். என்னன்னு சொல்றோம்? இடைநீர் ஓட்டம். இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த வழிந்தோடலுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லியிருந்தோம் நம்ம? நிலநீர் ஓட்டம். எதன் காரணமாக? நிலச்சரிவின் காரணமாக அதுக்கு நிலநீர் ஓட்டம் அப்படின்னு சொன்னோம். இந்த அடிப்பரப்பு நீர் வழிந்தோடலுக்கு இன்னொரு பேர் என்ன? இடைநீர் ஓட்டம். இதுதான் அடிப்பரப்பு நீர் வழிந்தோடல். அதாவது மேற்பரப்புலையும் இல்லாம தேங்காம அடிப்பரப்புக்கும் மண்ணோடைய அடித்தட்டுக்கும் போகாம நடுவுல போகிறதுனால இதுக்கு இடைநீர் ஓட்டம். சரி, அடுத்தது பார்ப்போம். அடிமட்ட நீர் ஓட்டம் அப்படின்னு மூன்றாவதா இருக்கக்கூடிய வகைதான் நீர் வழிந்தோடல இருக்கக்கூடிய மூன்றாவதான வகை அடிமட்ட நீர் ஓட்டம், அதாவது பேஸ் ஃப்ளோ அப்படின்னு சொல்றாங்க. இது எப்ப நடைபெறுது, எங்க நடைபெறுது அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த இடத்துல அதிகமான நீர் தேங்கி இருக்கோ, எந்த இடத்துல அதிகமான ஊடுருவல் உட்கசிதல் ஏற்படுதோ அந்த இடத்துலதான் இந்த அடிமட்ட நீர் ஓட்டம் அப்படிங்கிறது நடைபெறுது அப்படின்றாங்க. அதாவது இது அடிமட்ட இந்த நீர் ஓட்டம் அப்படிங்கிறது நீர் பாதை வழியாக நிலத்தடி நீர், அந்த நிலத்தடி நீரின் வழியாக நீர் பாதை வழியாக சென்று நிலத்திற்கு அடியில் தங்குவதால் இதை வந்து அடிமட்ட நீர் ஓட்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த நீர்ப்பாதையானது எப்படி இருக்கணும் அப்படின்னா நிலத்தடி நீர் மட்டத்தை விட இது குறைவா இருக்கணும். அப்பதான் வந்து வறண்ட காலங்கள்ல இந்த அடிமட்ட நீர் ஓட்டம் அப்படிங்கிறது நிலத்தடி நீரால இது புதுப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இதுதான் வந்து நம்ம பார்த்த நீர் வழிந்தோடல் அப்படிங்கிற அந்த வழிந்தோடல்களுடைய வகைகள். இந்த நீர் வழிந்தோடல் அப்படிங்கிறதுல இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டும் இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம பயன்படுத்த பயன்படுத்த நீரானது என்ன ஆகிக்கிட்டே இருக்கு அப்படின்னா குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அது குறையாம மறுபடியும் மறுபடியும் நமக்கு புதுப்பிக்கப்படுது அப்படின்னா அது எதால அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நீர் வழிந்தோடல் அப்படிங்கிற அந்த முறையாலதான் நம்மளுடைய நீரானது மறுபடியும் மறுபடியும் புதுப்பிக்கப்பட்டு நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த வகுப்புல நம்ம மழை பொழிவு அப்படின்ற அந்த ஒரு தலைப்புல இருந்து நிறைய விஷயங்களை நம்ம இன்னைக்கு கத்துக்கிட்டோம். ஸோ அந்த விஷயங்களை ஒவ்வொன்றா மறுபடியும் ஒரு முறை ரீகால் பண்ணி நம்மளுடைய நினைவு கூர்ந்து பார்த்துடலாமா? மழை பொழிவு அப்படிங்கிறது நீரியல் சுழற்சியுடைய மூன்றாவது படியா நம்ம பார்த்தோம். அப்ப அந்த மழை பொழிவு அப்படிங்கிறது எப்படி உருவாகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தது அந்த மழைப்பொழிவோடைய வகைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். என்னென்ன வகைகள் சொல்லியிருந்தேன்? மழைன்னு சொன்னேன், கல்மழைன்னு சொன்னேன், உறைபனி மழைன்னு சொன்னேன், ஆலங்கட்டி மழை அப்படின்னு சொன்னேன். அடுத்ததா சொன்ன மழை உங்களுக்கு பனிப்பொழிவு அப்படிங்கிறது. இது 5 மழை பொழிவோடைய வடிவங்கள். சரி, அடுத்ததா நம்ம என்ன பார்த்தோம்? அடுத்த தலைப்புல என்ன பார்த்தோம்? அந்த மழை பொழிந்த மழையானது புவிப்பரப்புல விழும்போது எப்படி ஊடுருவி நிலத்துக்குள்ள போகுது அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? சோ அந்த நிலத்தடி நீர் ஊடுருவல் அப்படிங்கிறது எந்த மட்டம் வரைக்கும் இருக்கும்னு நான் சொல்லியிருந்தேன்? பாறை மட்டம் வரைக்கும் தான், அதாவது பாறை அடுக்கு வரைக்கும் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதை நிர்ணயிக்கக்கூடிய காரணி என்னன்னு சொன்னேன்? காலநிலை, மண்ணோடைய இயற்பியல் தன்மை அப்படின்னு சொன்னேன். சரி, அதுக்கு அடுத்தது இன்னொரு அடுத்த தலைப்பா என்ன பார்த்தோம்? நீர் உட்கசிதல். எதுக்கும் எதுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு சொன்னேன். ஆமா, ஊடுருவலுக்கும் நீர் ஊடுருவலுக்கும் நீர் உட்கசிதலுக்கும் நெருங்கிய தொடர்பு. ஏன் அப்படின்னா பாறை மட்டத்தோடு பாறை அடுக்கோடு நிற்கக்கூடிய அந்த நீரானது உட்கசிதல்ல பாறை இடுக்குகளுக்குள்ள சென்று நிலத்தடி நீரா மாறுது. அதனால ரெண்டுத்துக்கும் வந்து நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். சரி மாணவர்களே, இந்த பாடம் உங்களுக்கு நன்றாக புரிஞ்சிருக்கும் அப்படின்றத நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு பாடப்பகுதியில உங்களை அனைவரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.